ஒரு ஊரில் ஒரு சிவபக்தர் இருந்தார். அவர் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்குன்ட்டு ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கிட்ட, என்னால் கஷ்டங்களை தாங்கிக்கவே முடியல, என் கூட நீ இருந்து எப்பயும் என்ன காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிட்டாரு. அன்னைக்கு இரவு சிவன் அவரோட கனவுல வந்தார். சிவன் சொன்னார், கவலைப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன், தைரியமாக உன்னோட வேலைகளை பார்த்துட்டு இருன்னு. சிவபக்தர் கேட்டார், அது எப்படி எனக்கு தெரியும்னாரு. கவலைப்படாத, காலார கடற்கரையில் நீ எப்பயாவது உனக்கு சந்தேகம் வரும்போது ஒரு முறை நடந்துட்டு வா, என்னோட காலடி தடங்களும் உன்னோட காலடி தடங்களோட வந்துகிட்டே இருக்கும். இதை கேட்ட சிவபக்தருக்கு மனசு நிம்மதியாயிடுச்சு. இப்படியே சில நாட்கள் போச்சு. எப்பெல்லாம் அந்த சிவபக்தருக்கு சந்தேகம் வருதோ அப்போ நேராக கடற்கரைக்கு போவார். கடற்கரை மணல்ல நடந்து பார்ப்பாரு. அப்போ சிவனோட பாத தடங்களும் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் போயிடுச்சு. திடீர்னு இந்த சிவபக்தருக்கு இன்னும் கஷ்டங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கஷ்டங்களை அவரால் தாங்கிக்கவே முடியல. சிவபக்தருக்கு சந்தேகம் வந்துடுச்சு, சிவன் நம்ம கூட இல்லை போல இருக்கு, அதனால தான் நமக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்குன்ட்டு நேராக கடற்கரைக்கு போனாரு. கடற்கரை மணல்ல நடக்க ஆரம்பிச்சாரு. நடந்தவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா ஒரே ஒரு கால் தடம் தான் இருக்குது கடற்கரையில், சிவனோட கால் தடம் அங்கே இல்லை. அதனால சிவபக்தர் முடிவு பண்ணிட்டாரு, சிவன் நம்மளை விட்டு போயிட்டாரு, அதனால தான் நமக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்குன்ட்டு நேராக கோயிலுக்கு வந்தாரு. மறுபடியும் சிவனை நோக்கி வேண்டிக்கிட்டாரு. அன்னைக்கு இரவு சிவன் அவரோட கனவுல வந்தாரு. சிவபக்தர் சொன்னாரு, நீங்க என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, அதனால எனக்கு கஷ்டங்கள் ரொம்ப அதிகமா இருக்குது, ஏன் என்ன இப்படி கைவிட்டுட்டீங்கன்னு. சிவன் சொன்னாரு, இதை எப்படி நீ சொல்ற? சிவபக்தரு, ஆமா, நான் இன்னைக்கு கடற்கரையில நடந்து போனேன், என்னோட காலடி தடம் மட்டும்தான் இருக்குது, நீங்க என் கூட வரலன்றத அதை வச்சுதான் நான் சொல்றேன்னாரு. சிவன் சொன்னாரு, பரவாயில்ல, நாளைக்கு நீங்க மறுபடியும் கடற்கரையில நடந்து போங்க, கடற்கரையில விழுற அந்த காலடி தடத்து மேல உங்களோட காலை வச்சு பாருங்க, அது பொருந்துதான்னு என்கிட்ட வந்து சொல்லுங்கன்ட்டு மறைஞ்சிட்டாரு. மறுநாள் சிவபக்தர் கடற்கரைக்கு போனாரு. கடற்கரையில நடந்தாரு. அப்ப மறுபடியும் ஒரு காலடி தடம் தான் வர ஆரம்பிச்சது. சிவன் சொன்ன மாதிரி இவரோட காலை எடுத்து அந்த காலடி தடத்துக்கு மேல வச்சாரு. ஆனா அந்த காலடி தடம் ரொம்ப பெருசா இருக்கு, இவரோட கால் ரொம்ப சின்னதா இருக்கு. இவருக்கு ரொம்ப குழப்பம், சிவனும் நம்ம கூட இல்லை, இது நம்ம காலடி தடம் இல்லை, இது யாரு அப்படின்ற குழப்பத்தோடய வீட்டுக்கு வந்தாரு. அன்னைக்கு இரவு சிவன் இவரோட கனவுல வந்தாரு. என்ன இன்னைக்கு கடற்கரைக்கு போனையா, உன்னோட காலடி தடத்தை அந்த மண்ணில் விழுற காலடி தடத்தோட பொருத்தி பார்த்தியான்னாரு. இவர் சொன்னாரு, ஆமா, அந்த காலடி தடம் ரொம்ப பெருசா இருக்கு, என்னோட காலு ரொம்ப சின்னதா இருக்குன்னாரு. சிவன் சொன்னாரு, அது என்னோட காலடி தடம் தான், இப்போ உனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான கஷ்டங்கள் வர நேரம், அதனால உன்னால தனியா நடக்க முடியாதுன்றதால உன்னை என்னோட தோல்ல தூக்கி நடந்துட்டு இருந்தேன். நீ எப்பவும் தைரியமா இருக்கணும், நான் உன்னை விட்டு போறது கிடையாது, ஒன்று உன் கூட நடப்பேன், இல்லைன்னா உன்னை தோல்ல தூக்கிக்கிட்டு நடப்பேன்னாரு. அன்னைக்கு தான் அந்த சிவபக்தருக்கு நிம்மதியாச்சு. அன்னையிலேருந்து அவரோட வேலைகளை மிகவும் தைரியமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு.